ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவல் இருப்பேன் அத்தியாயம் பதினெட்டு. பவானி பாவனா அண்ணன் திருமணம் முடிந்து சீர்வரிசைகளுடன் புகுந்த வீட்டிற்கு சென்று விட்டார்கள். கல்யாணி அது எப்படி இருந்தாலும் இரண்டு மகள்களுக்கும் சீர் செய்வதில் குறை வைக்கவே மாட்டார். விவசாயம், தோட்டம், தோப்பு இவற்றில் வரும் வருமானத்தை பார்க்க, வரவு செலவு, வீட்டு கணக்கு எழுத, எல்லாவற்றிற்கும் பார்த்து கொள்வதற்காக வீட்டில் கணக்கப்பிள்ளை உண்டு. எந்த வருமானம் வந்தாலும் அதை இரண்டாக பிரித்து கணக்கப்பிள்ளை கொடுத்து விடுவார் சித்தார்த் தஸ்வின் கிட்ட. தஸ்வின் கையில் இருந்தே அப்படியே கல்யாணி வாங்கி விடுவார். சித்தார்த் அதை கணக்கப்பிள்ளையிடம் கொடுத்து குடும்ப செலவுகளுக்கு வைத்து கொள்ள சொல்லிவிடுவான். கல்யாணி அந்த பணத்தை தன் பெயரில் போட்டுக்கொள்வார். பெரும்பாலும் தங்கச்சிகளுக்கு சித்தார்த்து தான் சீர் செய்வது செய்வான். ஆனாலும் கல்யாணி தன்னிடம் உள்ள பணத்தில் மகள்களுக்கு வரும்போதும் போகும்போதும் நகைகளோ பட்டுப்புடவையோ பேரன் பேத்திகளுக்கு மகள்களுக்கு ஒரே மாதிரி வாங்கி கொடுப்பார். பாவனாவை விட பவானியைத்தான் கல்யாணிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆளுமையான பெண் என்றாலும் அன்பும் அமைதியும் உள்ளவள் பாவ உள்ளவள் பாவனா வெடுக்கென பேசும் குணம் கொண்டவள். அவரவர் அம்மா போல என்பார் முருகவேல். கல்யாணிக்கு கோபம் வரும் அவர் எப்படி அவர் அப்படி சொல்லும்போது. பவானி என் மகள் என்பார் உன் உரிமையாக. இந்த பாசம்தான் சித்தார்த்தை பலமுறை வாயடிக்கு போக வைக்கும். என்னவோ சிறு வயதிலிருந்து தன்னிடம் ஒட்டாமல் தந்தையிடமே ஒட்டிக்கொள்ளும் சித்தார்த்தை கல்யாணிக்கு பிடிக்காது. தன்னிடம் ஒட்டிக்கொண்டு அம்மா என்று வளைய வரும் பவானியைத்தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பத்து வயதில் கல்யாணி தன் சொந்த அம்மா இல்லை என்று தன் பாட்டி மூலம் கேள்விப்பட்ட பவானி கூட அப்படி அழுகலை, ஆர்ப்பாட்டம் பண்ணலை. கல்யாணி தான் தன் நாத்தனாரிடம் அழுது ஆர்ப்பாட்டம் செய்தாள். இப்ப ஏன் என் மக கிட்ட சொன்னீங்க அவ என் மக இல்லைன்னு? அவ என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா என்ன பண்றது என்று அழுதார். பவானி தான் பெரிய மனுஷியாக, அம்மா நான் எப்பவும் உங்க மகள்தான், என்னை பெற்றது அவங்களா இருந்தாலும் வளர்த்தது நீங்க தானே என்றாள். அதையே தான் நானும் சொல்றேன் என்றாள் பாவனா. எல்லாரும் அவளை புரியாமல் பார்க்க, என்னை பெற்றது கல்யாணி என்றாலும் வளர்த்தது நீதானே என்று பவானியை காட்ட, உண்மைதானே என்றார் பாட்டி. அடி கழுத, சந்தடி சாக்கில் என் அம்மா பேரை சொல்றியா என்றாள் பவானி. கண்டுபிடிச்சிட்டியா என்று பாவனா கிலுக்கி சிரித்தாள். மகள் மகள்களுக்கு இப்படி வாரி இறைக்கிறீங்களே, அது என் புருஷனோட பங்கு பணம் என்று வயிறு எறிவாள் கன்யா. நான் பெத்து வளர்க்காம உன் புருஷன் எப்படி வந்தான் என்பார் கல்யாணி. இவர்களின் சண்டையில் ஆண்கள் தலையிட மாட்டார்கள். ஆனாலும் சித்தார்த் அப்பாவிடம், தங்கச்சிகளுக்கு என்ன செய்யணுமோ அதை என் பணத்தில் செய்ய வேண்டியதுதானே, ஏன் அவங்க செய்யறாங்க என்பான்.
அண்ணா சும்மா இரு, அம்மா கையில் பணம் போகும் வரைதான் இப்படி என்னால் என் பங்குக்கு அக்கா தங்கைக்கு சீர் செய்ய முடியும். என் பொண்டாட்டி கைக்கு எப்போ அந்த பணம் போகுதோ அதன் பிறகு என்னால் அக்கா தங்கைகளுக்கு எதுவுமே செய்ய முடியாது, செய்ய விடமாட்டா என் பொண்டாட்டி என்றான். தம்பியின் சூழ்நிலை தெரிந்த பின் இவன் அதை கண்டுகொள்வதே இல்லை. தஸ்வின் தன் சம்பளத்திலும் முக்கால் வாசியைத்தான் மனைவியிடம் கொடுப்பான். கால்வாசி அவன் வைத்து கொள்வான். இது அவன் அப்பா அவனுக்கு கொடுத்த அட்வைஸ். அவரும் இப்படித்தானே இத்தனை வருடமாக குடும்பம் நடத்துகிறார். பெரும்பாலும் கல்யாணி நகை புடவை என்றுதான் காசை போடுவார். கன்யா சினிமா பா சினிமா பார்க், வெளியூர் சுற்றுலா பயணம், ஆடம்பர செலவுகள் என்று போவாள். தஸ்வின் பல முறை எச்சரிக்கை செய்வான். கன்யா, என்றாவது ஒரு நாள் இந்த பணத்தை வைத்துத்தான் அரிசி பருப்பு வாங்கி சாப்பிடும் நிலை வரும். அப்ப நீ ரொம்ப கஷ்டப்படுவாய். அதனால் இப்பவே இந்த காசை சேமித்து பழகு என்பான். அவளுக்கு இவ்வளவு பெரிய பணக்காரன் என்று எண்ணி நம்பி ஏமாந்து காதலித்து கல்யாணம் பண்ணி கொண்டவளால் இந்த இதை கூட நான் அனுபவிக்கவில்லை என்றால் எப்படி? அந்த சூழ்நிலை வரும் வரை நான் என் இஷ்டப்படிதான் இருப்பேன் என்று அவள் இருக்க தஸ்வினும் ஆளை விட்டா போதும் சாமி என்று விட்டுவிட்டான். கல்யாணி கன்யா இருவருக்கும் நியந்தனாவின் சமையல் பிடித்து போக, இனி நீயே சமை, பொன்னம்மா மற்ற வேலைகளை பார்க்கட்டும் என்று கல்யாணி சொல்லிவிட்டார். அதை யாரால் மீற முடியும்? காலை எழுந்து வந்தால் காலை டிஃபன் செய்வது, கணவனுக்கு காலை டிஃபன் செய்துவிட்டு கணவனுக்கு பரிமாறிவிட்டு முதலில் கணவனுடன் வெளியே போர்ட்டிகோ வரை அவள் வர திரும்பி என்ன வேணும் என்றான். இல்லை, நீங்கள் போகும்போது எனக்கு ஏன் எனக்கு டாட்டா காட்ட போறியா என்று அவன் முகம் சுளித்து கொண்டே கேட்க அவளுக்கு என்னமோ போல ஆனது. இல்லை என்று தலையாட்டியவள் அப்படியே திரும்பி சமையலறைக்குள் சென்றாள். இதை ஹாலின் ஒருபுறம் இருந்த ஜன்னல் வழியாக பார்த்த கன்யா, அதானே பார்த்தேன், இந்த பாறாங்கல்லு பொண்டாட்டி மேல பாசமா இருந்துட்டாலும் விளங்கிரும் என்று வாய்விட்டே சொல்ல, அப்படியெல்லாம் தப்பா நினைக்காத, இவன் ஒரு காலத்துல அந்த பொண்டாட்டி கூட ஹால் என்றோ வாசல் என்றோ கூட பார்க்காமல் ரொமான்ஸ் பண்ணினதை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். ஆனால் ஒன்று ஆனால் ஒன்று நிச்சயம், இவன் இவளை பிடித்து போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலை. ஏதோ ஊருக்காக பொண்டாட்டின்னு ஒருத்தி வீட்டில் வேணும்னு கட்டி இருக்கிறான், அது நல்லா தெரியுது. ம் நமக்கும் நல்ல சமையக்காரி கிடைச்சா இந்த பொன்னம்மா சமையலை எம்புட்டு நாளாத்தான் திங்கிறது என்று சொன்னார் கல்யாணி. என்னதான் அவள் சமைத்தாலும் மாமியாரும் மருமகளும் சாப்பிடும்போது அவளை கூப்பிட மாட்டார்கள். அவளா வந்து அவர்கள் கூட அமர்ந்து சாப்பிட்டாலும் அவளிடம் ஒரு வார்த்தை பேச மாட்டார்கள். நியந்தனா வீட்டில் நியந்தனா வீட்டில் இருக்கும்போது எந்த மேக்கப்பும் போட மாட்டாள். அதனால் அவள் முகத்தில் உள்ள திட்டுக்கள் நன்றாக தெரியும். முதலில் பொன்னம்மாதான், என்னம்மா இது முகத்தில் கையில எல்லாம் இப்படி இருக்கு என்று கேட்க நியந்தனா சொன்னாள். அடப்பாவமே என்று வெளியே சொன்னாலும் மனதிற்குள், இந்த பொண்ணை போய் ஏன் அந்த தம்பி கட்டணும், என்னமோ போ, போன கல்யாணமும் ஏடா கூடமா தான் பண்ணுச்சு, இப்பவும் இப்படி பண்ணியிருக்கு, அந்த ஐயாவாவது வேண்டாம்னு இதெல்லாம் சொல்லக்கூடாதா என்று நினைத்தவள் முருகவேலிடம் கேட்டே விட்டார். என்ன செய்யறது பொன்னம்மா, அவன்தான் ஏதாவது உடம்புல குறவுள்ள பொண்ணா பார்க்க சொல்றான். உடம்புல குறை என்றால் நாளைக்கு பிறக்க போற பிள்ளைக்கும் அது வந்துட்டா என்ன பண்றது? அதுதான் இந்த பொண்ணுக்கு இது வெறும் அலர்ஜியால வந்தது. சின்னம்மை போட்டால் சில தழும்பு அப்படியே காய்ச்சி போயிடுமே, அந்த மாதிரி தான் இது. யாருக்கும் எதுவும் செய்யாது, பிள்ளைகளுக்கும் வராது. அதுதான் நானும் சின்னவனும் நல்லா தெரிஞ்ச இடம் அப்படின்னு பார்த்தேன். தெரியாத இடம்னா அவங்க சொல்கிறத நம்ம நம்ப முடியாதே, அதுதான் என்றார். மற்ற வேலையாட்களுக்கும் இது பரவியது. நியந்தனா சாதுவான பெண்ணும் இல்லை, அடாவடியான பெண்ணும் இல்லை, இயல்பான பெண். எப்போதும் வீட்டில் வேலை செய்து கொண்டே இருந்ததால் அவளால் பகல் நேரத்தில் வீட்டில் சும்மா இருக்காமல் தானே மூன்று நேரமும் சமைத்தாள். எப்போதும் போல் இரவு பதினோரு மணிக்குத்தான் சித்தார்த் வந்தான். அவளும் வழக்கம் போல் அவனுக்கான டிஃபனை கொண்டு போய் அவர்களின் பகுதியில் உள்ள டைனிங் டேபிளில் வைத்துவிட்டு அங்கிருந்த சோஃபாவில் இருப்பாள். அவளும் எவ்வளவு நேரம்தான் சும்மா மொட்டு மொட்டு என்று இருக்க முடியும்? கிட்டத்தட்ட பட்டு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பேருக்கு மேல் மூன்று நேரமும் சமைக்கணும். அதுவும் கல்யாணி நினைத்து நினைத்து அதை செய்யி இதை செய்யி என்பார். கன்யாவும் அப்படித்தான், எனக்கு பிடிச்சதா எதுவுமே நீ செய்யலை என்பாள். இப்படி பார்த்து பார்த்து சமைப்பதற்குள் அவளுக்கு இடுப்பு ஒடிந்தது. மேலும் அவர்கள் பகுதியில் டிவியும் இல்லை, அவளிடம் போனும் இல்லை. எனவே வேலை செய்த அலுப்பில் படுத்ததும் தூங்கி விடுகிறாள். இதனால் அவனுக்கு கோபம் வந்தது. அவனால் அவளை விட்டு விலகி இருக்கவும் முடியலை. அதே சமயம் அவனாக போய் அவளை எழுப்பவும் பிடிக்கலை. அதனால் அவன் அன்று சாப்பிடாமல் தூங்கிவிட்டான். நடு இரவிற்கு மேல் கண்விழித்த நியந்தனா, என்னது இவர் இன்னும் வரலையா, மணி என்ன என்று தெரியாமல் ஹாலில் பார்க்க அப்போதுதான் சித்தார்த்தின் கார் சாவி டைனிங் டேபிளில் கிடந்ததை பார்த்தாள். என்னது, அவர் வந்துட்டாரா, ஏன் என்னை எழுப்பல என்று பரபரவென சாப்பாட்டை திறந்து பார்க்க சாப்பாடு அப்படியே இருந்தது. ஐயோ, அவர் சாப்பிடல போலையே என்று பயந்து போய் அவள் அரைக்கதவை மெதுவாக திறந்து எட்டி பார்த்தாள். அவன் தூங்காமல் புரண்டு கொண்டு இருக்க மெல்ல அருகே போய் என்னங்க என்னங்க என்றதும் கண் விழித்தான்.
சாரி, நான் தூங்கிட்டேன். நீங்கள் ஏன் சாப்பிடலை என்று கேட்க, நாள் பூரா உழைச்சிட்டு வர்றவனுக்கு ராத்திரி முழிச்சு சாப்பாடு கூட உன்னால் போட முடியாதுன்னா அப்புறம் நான் என்ன பண்ண? இப்படித்தான் பட்டினியாக கிடக்கணும். போ, போய் தூங்கு என்றான் இறுகிய குரலில். நியந்தனாவிற்கு என்ன செய்வது என்று புரியலை. சாரி, இனிமேல் நான் தூங்க மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் என்றாள். அவன் அவளை பார்க்க அவள் தன் தாயிடம் ஏதாவது தப்பு செய்து மாட்டிக்கொண்டால் சிறு வயதில் தோப்பு கரணம் போடுவது போல் காதை பிடித்து கொண்டு தோப்பு கரணம் போட அவனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஆனாலும் அதை வெளியே காட்டாமல் எழுந்து வெளியே போக அவளும் பின்னாடியே போனாள். அவன் உட்காரவும் டிஃபன் பரிமாறினாள். அவன் சாப்பிட்டு முடித்ததும் அவள் தயங்கி நிற்க, ஏன் கூப்பிட்டாதான் என் அறைக்கு வருவியா என்றான். இவள் எதுவும் சொல்லாமல் அறைக்குள் போக விளக்கை அணைத்துவிட்டு மனைவியை அள்ளி கொண்டான். அதன் பிறகு மறுநாளில் இருந்து அவள் தூக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அவன் வரவிற்காக காத்திருந்தாள். திருமணமாகி ஒரு வாரம் கடந்து விட்டது. அன்று மதியம் அவள் அம்மாவும் அப்பாவும் அவளை பார்க்க வந்தார்கள். வந்தவர்களை வாங்க என்று கூட சொல்லாத கல்யாணி, பக்கத்து ஊருனா அடிக்கடி வருவீங்களா என்று கேட்க அவர்கள் என்ன பதில் சொல்வது என்று திகைக்க சமையல் அறையில் இருந்து எதிர்பாராமல் வந்த நியந்தனா அம்மா அப்பாவை பார்க்கவும் ஓடி வந்தவள், வாங்கம்மா வாங்கப்பா என்றாள். ஆனால் அவர்கள் முகம் சரியில்லை. என்ன என்னாச்சு என்று அவள் கேட்க அவர்கள் எதுவும் சொல்ல முடியாமல், சும்மாதான், நீ இதுவரை ஃபோன் கூட பண்ணலை, அதுதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலாம்னு வந்தோம் என்ற இந்திரா மகளின் கையில் ஒரு பையை கொடுக்க, இதெல்லாம் எதுக்குமா என்றாள்.